Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் டிஃபனுக்கு என்ன வேணும்னு சொல்லி குழந்தைங்கிட்ட கேட்டோம்னா உடனே சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா பூரி வேணும் தாங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரியே நம்ம மசாலா பூரியும் அதுக்கு தேவையான பூரி மசாலாவும் எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மசாலா பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் செய்ய தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு கால் கிலோ, உருளைக்கிழங்கு அரை கிலோ, பெரிய வெங்காயம் கால் கிலோ, கருவேப்பிலை சிறிதளவு, பச்சை மிளகாய் ரெண்டு, கொத்தமல்லியில சிறிதளவு, சீரகம் அரை டீஸ்பூன், ரவை நூறு கிராம், தக்காளி ஒன்று, சில்லி ஃபிளேக்ஸ் சிறிதளவு, இஞ்சி சிறிதளவு, சிறிதளவு மஞ்சள் தூள், சோம்பு அரை டீஸ்பூன், கடலை மாவு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு ஆயில், தேவையான அளவு தூளுப்பு. நம்ம பூரி, அதாவது மசாலா பூரி செய்ய போகிறோம். அதுக்கு தான் வந்து பூரி மசாலா செய்ய போகிறோம். அதாவது உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம வந்து அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். இதை நல்லா கழுவி எடுத்திருக்கோம். குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. இதை நம்ம கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மூடி வச்சு ரெண்டு விசில் வேக வைக்கணும். உருளைக்கிழங்கு வந்து ரெண்டு விசில் வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியிருக்கோம். அது ஸ்டீம் அடங்கட்டும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கிற ரவையை ஒரு பவுலில் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்கு அப்படியே தோல் உரிச்சிட்டு ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ரவை கொஞ்சம் வந்து ஊற வச்சிருந்தோம் தண்ணி ஊற்றி, அது நல்லா ஊறி இருக்கு. இதுலேயே வந்து நம்ம மசிச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வரமிளகா, அதாவது சில்லி ஃப்ளேக்ஸு, கொஞ்சம் பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணது, கருவேப்பிலை, கொத்தமல்லியில, சீரகம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், தேவையான அளவு தூளுப்பு. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு கோதுமை மாவு.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். இப்போ மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இதை அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி அதை அப்படியே மூடி வச்சிடலாம். பூரி மாவு பிசைஞ்சு வச்சாச்சு, அது ஊறட்டும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூரிக்கு தேவையான உருளைக்கிழங்கு மசாலா நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சாச்சு. சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்தது கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. அடுத்தது சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி சேர்த்துக்கலாம். நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. இந்த டைம்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக எடுத்து வச்சிருக்கிற சோம்பு வந்து தட்டி எடுத்துட்டு வந்திருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் ரொம்ப மைய வதங்கக்கூடாது. ஓரளவுக்கு அந்த கண்ணாடி பதம் அந் அந்த மாதிரி தான் வெங்காயம் இருக்கணும். அது போலவே தக்காளி பச்சை மிளகா ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. இந்த டைம்ல கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற கடல மாவுல கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். கரைச்ச கடலை மாவு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கடலை மாவு ஊற்றிட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். கடலை மாவு ஊற்றினோடனே கொஞ்சம் கெட்டியாகும். உருளைக்கிழங்கு வந்து தோல் உரித்து வச்சுருக்கோம். இதை வந்து ரொம்ப மசிக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம உடச்சி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பூரி மசாலா ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை மேலே தூவிட்டு எடுத்துடலாம். இப்போ மாவு வந்து நல்லா ஊறி இருக்குது. பூரி போட்டுக்கலாம். பூரி போடுறதுக்கு வடை சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் ஆயில் சேர்த்துக்கலாம்.
ஆ இன்றைக்கி நம்ம மசாலா பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் நம்ம செஞ்சுருக்கோங்க. இந்த மசாலா பூரியை வெறுமனே தொட்டுக்க எதுவுமே இல்லாமல் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் உருளைக்கிழங்கு இருக்குது, அது போலவே காரத்துக்கும் நம்ம சேர்த்துருக்கனால அதுவுமே கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். நம்ம உருளைக்கிழங்கு மசாலா செய்யறதுக்கு டைம் இல்லைன்னா இப்படி கூட நம்ம பூரி செஞ்சு கொடுக்கலாம், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ப்ளைனான பூரிக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசாலாவும் செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம காலையில் டிஃபனுக்கு செய்யக்கூடிய பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சுண்டக்காய் ஊறுகாய் செய்யறதுக்கு அஞ்சு கிலோ சுண்டக்காய் நம்ம எடுத்துருக்கோங்க.